எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான கருணக்கிழங்கு தாங்க அறுவடை பண்ண போகிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு வந்துட்டு அது முத்தி போச்சுன்னா இந்த மாதிரி தண்டு தானாகவே காய ஆரம்பிச்சிருங்க. அதை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, கருணக்கிழங்கு வந்து அறுவடை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அதை இப்போ எடுத்து காய வைக்க தேவையில்ல, அல்லது ட்ரை ஆக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அதுவே வந்து விளைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி தண்டு காஞ்சு போயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணிடலாம். அடுத்தது கருணக்கிழங்குக்கு வந்து மண் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப அழுத்தமாகவும் டைட்டாகவும் இருந்தால் கிழங்கு வந்து பெருக்கவே பெருக்காது. இது பாருங்கள், நான் கையாலே நோண்டி எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு மண் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் தான் கிழங்கு வந்து வளர்ச்சி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மீடியம் சைஸில் இருக்குது. நமக்கு ஒரு நாளைக்கு போதுமான அளவுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான அளவில் சைஸில் இருக்குதுங்க. பாருங்கள், அது ஃபுல்லாக மண் பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கழுவி எடுத்துடணும். கழுவி எடுத்தால் தான் வந்துட்டு திரும்பியும் நம்ம அது சீக்கிரம் காஞ்சிரும். மண்ணை கழுவாமல் எடுத்துகிட்டு போய் வச்சோம்னா காஞ்சி போயிடும், அது அதோடய ஒட்டி போயிடும் இல்லைங்களா. அதை கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்துட்டு உடனே சமைக்கக்கூடாதுங்க. கருணக்கிழங்கு நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது வந்துட்டு வீட்டில் அறுவடை பண்ணாலும் சரி. கடையில் வந்து ஏற்கனவே ரொம்ப நாள் ஆகிருக்கும், அது சமைக்கலாம். பட் வீட்டில் அறுவடை பண்ணால் அதை லேட்டாக தான் சமைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் அதோடய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா சல சலன்னு இருக்கும். கிழங்கா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆகிட்டு நீங்கள் சமைச்சா நல்லாயிருக்கும். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.